Hello friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து இது ஒரு ஸ்பெஷல் விளாக்னே சொல்லலாம். ஆக்சுவலாக நான் இன்னைக்கு வந்து ஒரு மார்னிங் ரொட்டீன் தான் நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் அப்புறமா வந்து லஞ்ச் பேக்கிங்கும் வந்து பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் என்ன ஸ்பெஷலுன்றதை இந்த வீடியோ போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது வாங்க எப்படி பண்ணுறோம், என்னென்ன பண்ணுறோன்றதை பார்க்கலாம் வீடியோவில்.
ஆக்சுவலாக வந்து பொங்கலுக்கு அரிசி ஊற வச்சுட்டேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பொங்கல் பண்ணணும். நான் இப்போ வந்து செவன் தேர்ட்டிக்குள்ளே முடிக்கணும். இப்போ சிக்ஸ் தேர்ட்டி ஆகுது. பிரேக்ஃபாஸ்ட்டு செவன் ஓ கிளாக்குள்ளே முடிக்கணும். இப்போ இது மஷ்ரூம் தான் கொஞ்சம் சொதப்பலாக ஆகிடுது. மஷ்ரூம் வந்து கட் பண்ணி இந்த மாதிரி சுடு தண்ணியில் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுறாங்க. அந்த மண் வாசனை, அந்த மண் அதெல்லாம் இருக்கும், ஃபங்கஸ் அதெல்லாம் ஏதாவது இருக்கும். ஸோ அதனால வந்து இந்த மாதிரி தண்ணியில் போட்டு கழுவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சுட வச்சு தண்ணியில் தான் போட்டிருக்கேன். நான் வந்து எப்படியும் ஒரு நியர்லி ஒரு முக்கால் கிலோ அரிசி போட்டு Mushroom Biryani பண்ணலான்னு இருக்கேன். அதுக்கு வெங்காயம் பார்த்தீங்கன்னா இது பாருங்கள், ஒரு எத்தனை வெங்காயம், ஆறு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் பெருசாக இருக்குது. முக்கால் கிலோவுக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுதான் மஷ்ரூம்லாம் கட் பண்ணி போட்டாச்சு. அடுத்தது வந்து கொஞ்சம் பூண்டு இஞ்சியும் வந்து இது பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தோலோடு தான் போடுவேன். லைட்டாக இது மேலே இருக்கிறத மட்டும் கட் பண்ணிவிட்டு தோலோட போட்டால் போதும். ரெண்டு பூண்டு யூஸ் பண்ணிக்கிறேன். மெயினானதே இதுதான். இதை மட்டும் ரெடி பண்ணிட்டோம்னா ஸ்டவ் பற்ற வச்சு கட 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 கடன்னு பண்ண வேண்டியதான். இப்போ பொங்கல் ஒரு இதில் வச்சுட்டு ஆக்சுவலாக நம்மளுக்கு இந்த கிச்சனுக்கு வந்து டிராஃபிக் கிச்சனுக்கு புதுசாக ஒரு ஆட் ஆன் வந்து இந்த பிரியாணி பாட் தான் வந்து. இது ஆக்சுவலாக வந்து ஒன் கேஜி வரைக்கும் பண்ணலான்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு வந்து முக்கால் கிலோவுக்கு வந்து பண்ணி பார்க்க போகிறேன். இதில் வந்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து ஆக்சுவலாக உள்ளே வந்து இண்டாலியம் சொல்லியிருக்காங்க. நல்லா ஹெவி பாட்டம் தான் இது எல்லாமே வந்து. இது இண்டக்ஷன் பேஸ்டு அண்டு ஸ்டவ்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஃபஸ்ட் டைமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா வெயிட்டாக தான் இருக்குது. எனக்கு அடி பிடிக்காம வருதான்றதை செக் பண்ணணும் ஃபர்ஸ்ட் வந்து. வாங்க இப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். வந்து ஸ்லோவில் வச்சிருக்கேன், சூடாகட்டும். அதுக்குள்ளே வந்து நான் ஆனியன்லாம் கட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஃபர்ஸ்ட் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுறதுக்கு பொங்கல் வந்து நம்ம வச்சிடலாம். சரி, இப்போ வந்து நான் இந்த ஆனியன்லாம் கட் பண்ணிக்கிறேன். நான் பாஸ்மதி ரைஸ் பார்த்தீங்கன்னா இந்த கப்பு அளவில் வந்து ஒரு நாலு கப்பு வந்து எடுத்து இப்போ தண்ணி ஊற்றி ஊற வைக்க போகிறேன். அதுக்கு அடுத்ததாக இப்போ வந்து நான் செய்யவே ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இப்போது பாட் வந்து சூடாயிடுச்சு. நான் நெய் வந்து ஒரு மூணு இந்த ஸ்பூன் அளவில் ஒரு மூணு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து போட்டிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா எண்ணெயை விட்டுக்கலாம்.
எண்ணெய் வந்து எப்படியோ ஒரு ஹண்ட்ரட் எம்எல்க்கு கொஞ்சம் கம்மியாக தான் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு பாருங்கள். இதில் வந்து இதில் வந்து மூணு பிரிஞ்சி இலை, அப்புறமா ஒரு ஸ்டார் பூ, அஞ்சு லவங்கம், அப்புறமா ஒரு ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், இது எல்லாத்தையும் போட்டுடலாம். ஸ்பைசஸ் எல்லாத்தையும் போட்டுடலாம். இப்போ என்ன பண்ணுவோம், நான் கட் பண்ணி வச்சுருக்க இந்த அஞ்சு ஆனியன் இருக்குல்ல, அதை வந்து போட்டுடலாம். இது நல்லா தாராளமாக இருக்குது எனக்கு பண்ணுறதுக்கு கொஞ்சம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம தக்காளியை கட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இப்போ ஒரு நாலு தக்காளி வந்து யூஸ் பண்ண போகிறேன் இதுக்கு. வெங்காயம் வந்து நல்லா இது கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போது அது வெங்காயம் வதங்குறதுக்குள்ளே நம்ம வந்து புதினாவெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம் கொஞ்சம். நான் வந்து நல்லா ஒரு கை ஃபுல்லாக புதினா எடுத்துக்கிட்டேன். புதினா, கொத்தமல்லி, ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துச்சு பார்த்தீங்களா. இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். காரம் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து பத்தலைன்னா கடைசியாக கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இதை நல்லா இந்த எண்ணெயிலே ஸ்லோ பண்ணிட்டேன். இல்லைன்னா க கருத்து போயிடும், மிளகாத்தூள் கருத்து போயிடும், அதனால ஸ்லோ பண்ணிட்டேன். நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இஞ்சி பூண்டு பேஸ்ட், இதை போட்டுக்கலாம். நான் இதுலேயே என்ன பண்ணிட்டேன், ஒரு நாலு அஞ்சு பச்சை மிளகாய் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடவே போட்டு அரைச்சிட்டேன். நான் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த பச்சை வாசம் போனதும் கட் பண்ணி வச்ச புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டுக்கலாம். இல்லை பாருங்க, இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க புதினா கொத்தமல்லி எல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட் வதக்கி விட்டுட்டேன். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சிருக்க தக்காளி எல்லாம் போட்டுடலாம். வந்து இது தக்காளி வந்து வேகிறதுக்காக நான் இப்போ கொஞ்சமாக உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ தக்காளி வந்து சீக்கிரமாக வெந்து வரும், அதுக்காக தான். நல்லா அடி வந்து சூப்பராக இருக்குங்க. இதில் எப்பவுமே எனக்கு வெங்காயம் போட்டு இப்போ அந்த இஞ்சி பூண்டுலாம் போட்டாலே லைட்டாக அடி ஒட்டிக்கும். பட் இது வந்து உண்மையாலே இந்த பாட் வந்து செம்மையாக தான் இருக்குது. பார்ப்போம் ஃபைனல் அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அடியில் ஒட்டாமல் வருதான்ட்டுன்னு. இது வரைக்கும் எனக்கு அடி பிடிக்கல இல்லை. அவ்வளோதான். கொஞ்சம் வந்து நம்ம மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு விடுவோம். தக்காளி அதுக்குள்ளே வெந்து வந்துடும். நம்ம அதுக்குள்ளே இந்த சைடு வந்து பசங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்ற போகிறேன். இப்போ பரவாயில்ல, ஓரளவுக்கு தான் வந்து அடி பிடிக்குது, லைட்டாக தான் இருக்குது, ரொம்ப அடியெலாம் பிடிக்கல, ஓகே தான். கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த மஷ்ரூம் வந்து இதில் போட்டுருவோம். நான் சைட் பை சைடு என்ன பண்ண போகிறேன், இந்த பிரியாணிக்கு ஊற்ற வேண்டிய தண்ணியை வந்து சுட வைக்க போகிறேன். இப்போ நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் மட்டும் விட்டுக்கிறேன். இதில் நான் கொஞ்சம் பாட்டையும் வந்து ஸ்லோ பண்ணி விட்டுட்டேன். அப்படியே வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வச்ச தண்ணி வந்து சுட்டுடுச்சுன்னா இதில் ஊற்றிக்க வேண்டியதுதான்.
பாருங்க, மசாலாவும் நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. இப்போது நம்ம சுட வச்ச தண்ணியும் வந்து நல்லா சுட்டுடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தண்ணியை ஊற்றிக்கலாம். இதை நான் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை அளவில் தான் வந்து அளந்து ஊற்றிருக்கேன். தண்ணியை ஊற்றிட்டு இப்போ நம்ம உப்பு காரெல்லாம் சரியாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணிடுவோம். உப்பு எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஒரு லெவல் கூட இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு காரம் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா தண்ணி கொதிச்சு வந்ததும் நம்ம அரிசியை கழுவி போட்டுற வேண்டியதுதான். அது வரைக்கும் கொதிக்கிட்டு அப்படியே இது சைட் பை சைடு அந்த தண்ணி கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து சன்னாக்கு ரைத்தா இல்லாமல் சாப்பிட முடியாது பிரியாணி. அதனால அவளுக்கு வந்து கொஞ்சமாக இப்போதைக்கு நான் ரெடி பண்ணுற தயிர் கொஞ்சம் தான் இருக்குது. தயிர் வாங்கிட்டு வர சொன்னால் மறந்துட்டாங்க. சரி, இருக்கிற தயிர் வச்சு அவளுக்கு மட்டும் இப்போதைக்கு ரைத்தாவை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துடலாமே. சனாவுக்கு ரைத்தா ரெடி. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கழுவி வச்சிருக்க அரிசியை போட்டுருவோம். அரிசியை போட்டுட்டு ரொம்ப மிக்ஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக இந்த மாதிரி கலக்கி விட்டாலே போதும். இப்போது இந்த தண்ணியும் அரிசியும் சரிசமமாக வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தம் போட்டுக்கலாம். அது வரைக்கும் நான் வந்து சும்மா அதை மூடி போட்டு மூடி வைக்கிறேன். பாருங்க, இப்போ அந்த அரிசியும் நம்ம ஊற்றின தண்ணியும் சரி சமமாக வந்திருக்குல்ல. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமில் வச்சுட்டு இதுக்கு இந்த பிரியாணிக்கு தேவையான லெமனை வந்து பிழிஞ்சு விட்டுக்குவோம். என்கிட்ட வந்து ஒரு என்கிட்ட ஒரு ஆஃப் லெமன் தான் இருக்குது, அதை மட்டும் தான் பிழிஞ்சு விடுறேன் நான். அதுக்கப்புறம் ஃபைனலாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விடுறேன். இது லாஸ்ட்டாக எதுக்கு விடுறேன்னா அப்போ வந்து அந்த சாதம் ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும், அதுக்காக தான் நான் அந்த மாதிரி விடுறேன். நல்லா எல்லாத்தையும் வந்து நல்லா கலக்கி விட்டுட்டு, ஆனால் ரொம்ப போட்டு உடையிற மாதிரி மிக்ஸ் பண்ணக்கூடாது, லைட்டாக வந்து ஜென்டலாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கனாலே போதும். நான் வந்து இப்போ மூடியை போட்டு விட்டுறேன். இதுக்கு அடியில் வந்து நான் ஒரு தவா வைக்கிறேன். புதுசாக இருக்குல்ல, அதனால தெரியல. தவா வச்சு சூடு ஏற்றிக்கலாம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா அதை தூக்கி உள்ளே போட்டுற வேண்டியதுதான். ஓ, தவா நல்லா சூடு ஏறிடுச்சு. நான் இப்போ தம்மு போட்டுறேன். இல்லை போட்டுட்டு நான் மீடியம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கலாம். தம்மு போட்டுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு மீடியம் ஹீட்டில் இருக்கட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ணணும், அடுத்த ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு விட்டுட்டோம்னா தம்முக்கு வந்து கரெக்டாக ரெடி ஆகிடும் பிரியாணி. இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. நான் என்ன பண்ண போகிறேன், ஃபுல் சிம்மில் வச்சுட போகிறேன். இப்போது நம்மளுடைய தம்மை ஓப்பன் பண்ண போகிறோம். பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்களா? பாருங்க, நம்மளோட பிரியாணி பாட்லேருந்து பிரியாணி சூப்பராக வந்திருக்கு. Hello friends, lunch bag pack பண்ணியாச்சு அவளுக்கு சனாக்கு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்களுடைய பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் சூப்பராக முடிச்சுட்டு வெளியில் கிளம்பி இருக்கோம். இன்னைக்கு ஒரு Special Day சொல்லியிருந்தால, அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து எங்களுடைய சிக்ஸ்டீன்த் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி. இப்போ தான் ஏதோ முடிச்ச மாதிரி இருக்குது கல்யாணம். திரும்பி பார்க்கறதுக்குள்ள ஒரு சிக்ஸ்டீன் இயர்ஸ் ஓடிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் குன்றத்தூரில் இருக்க முருகன் கோயிலை தான் வந்து தரிசிக்கிறதுக்காக வந்துட்டுருக்குறோம். இவருக்கு கொஞ்சம் ஒர்க்லாம் இருந்ததுனால அதை முடிச்சுட்டு கிளம்புனதால ரொம்ப டிலே ஆயிடுச்சு. ஸோ எங்கே கோயில் மூடிட போகிறாங்களோன்னுட்டு நாங்கள் படி ஏறாமல் ஆக்சுவலாக பைக்லேயே வந்துட்டோம். இது வந்து ஒரு சின்ன மலை தான். பட் லொக்கேஷன் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த நைட் டைமில் வந்து இதை பார்க்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும்.
விளக்கு வாங்கியாச்சு.
விளக்கு வாங்கியாச்சா?
முருகரை நல்லா வேண்டிட்டு விளக்கெல்லாம் போட்டுட்டு நாங்கள் கோயில் வாசலுக்குள்ளே நுழையும் போதே பார்த்தீங்கன்னா, ரொம்ப பிரம்மாண்டமாக வந்து முருகருக்கு அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதை பார்க்கும்போது எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஹாப்பியாக போயிடுச்சு. அதுவும் இன்னைக்கு இந்த மாதிரி பார்க்கும்போது அந்த ஹாப்பினஸ் வேற லெவல்ல இருந்தது. பாருங்க எவ்வளோ அழகா இருக்காரு முருகர் பார்க்கறதுக்கே. இன்னைக்கு கோவிலும் பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஃப்ரீயா தான் இருந்தது. நாங்களும் வந்து போனதுமே டக்குன்னு சாமியெல்லாம் பார்த்துட்டு வெளியில வந்துட்டோம். ரொம்ப சூப்பரா இருந்தது தரிசனமும் இன்னைக்கு வந்து. ஆ அதுக்கப்புறம் கோவில வந்து சுத்தி வந்துட்டு, அங்க புளி சாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு, நாங்க இங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி பார்த்தீங்கன்னா, லொக்கேஷன் செம்மையா இருந்தது பார்க்கறதுக்கு. அதனால அங்கேயே வந்து நின்னுட்டு கொஞ்சம் அதெல்லாம் பார்த்து ரசிச்சுட்டு, கொஞ்சம் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு நாங்க வந்து கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த பதினாறு வருஷத்துல எவ்வளோ விஷயங்கள் மாறி இருக்கலாம், எவ்வளோ விஷயங்கள் வந்து நம்மளுக்கு நடந்திருக்கலாம். பட் எங்களுக்குள்ள மாறாத ஒன்று பார்த்தீங்கன்னா, லவ், அஃபெக்ஷன் அண்ட் அண்டர்ஸ்டாண்டிங். இது எப்பவும் நீடிச்சு இருக்கணும்ட்டுன்னு இந்த முருகரையும் வேண்டிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்களுடைய பிளெஸிங்ஸோட நான் இதோட உங்களை நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.